ஓம் சாய்ராம். கோயில்களில் பார்த்தீங்கன்னா விக்கிரகங்களுக்கு டெய்லியுமே வந்து அபிஷேகம் பண்ணுவாங்க. விசேஷ நாட்களில் பலவித அபிஷேக பொருட்கள் வச்சு அபிஷேகம் பண்ணுவாங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுவாமி விக்கிரகங்களுக்கு அது மாதிரி அபிஷேகம் பண்ணலாம். அல்லது கோயிலுக்கு போனால் இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதனால் என்னென்ன நன்மைகள்னு பார்க்கலாம் வாங்க. திருமஞ்சன பொடியினால் அபிஷேகம் பண்ணுறதுனால தோல் சம்மந்தப்பட்ட நோய்கள் நீங்கும். பஞ்சாமிர்தத்தால் அபிஷேகம் அல்லது பிரசாதமாக வச்சோம் அப்படின்னா செல்வம் பெருகி நோய்கள் விலகும், ஆரோக்கியம் பெருகும். பால் தயிர் இதில் பண்ணும்போது குடும்பம் குலவிருத்தி அப்படிங்கிறது இருக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி சகல செல்வங்களுமே கிடைக்கும் சொல்லலாம். பல வகைகளை பண்ணும்போது பிரபலம் அடைய முடியும். மஞ்சள் அப்படிங்கிறது தீர்க்க சுமங்கலித்துவத்தையும், குங்குமம் அப்படிங்கிறது குலவிருத்தி, குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கும். சந்தனம் அப்படிங்கிறது பெயர் புகழ் அந்தஸ்தை வாங்கி தரும். கரும்புச்சாறில் பண்ணும்போது உடல் நோய்கள் எல்லாமே நீங்கும். விபூதியில் பண்ணுறதுனால சகல ஐஸ்வர்யமே நிறையும் சொல்லுவாங்க. பன்னீரில் பண்ணும்போது தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். அதே மாதிரி எலுமிச்சை சாறில் பண்ணும்போது எமபயம் நீங்கி, இளநீரில் பண்ணும்போது மன அமைதி, குடும்ப நிம்மதிங்கிறது நிலைக்கும். அதனால் நீங்கள் கோயிலுக்கு